மண் பேசும் மக்கள் மொழி பேசும் தமிழ் ஒளி தொலைக்காட்சி நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி பகுதி. இந்த பகுதி ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திற்கு முன்பே 8 நாடு 24 உபகிராமம் என பிரித்து தன்னரசு மக்களாட்சி நடத்திய ஒரு பகுதிதான் உசிலம்பட்டி. இந்த பகுதியில் ராஜதானியைச் சேர்ந்த வாலாந்தூர் முதல் நாடு என்று அழைக்கப்படுகின்றது. வாலாந்தூர் முதல் நாட்டில் அமைந்துள்ளது 4 தேவர் வகையறாக்களுக்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு அங்காள ஈஸ்வரி திருக்கோவில். இந்த திருக்கோவிலினுடைய வரலாறு என்பது பல நூறு ஆண்டுகளாக போற்றப்பட்டு பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இந்த கோவிலினுடைய புனரமைப்பு பணிகள் அனைத்தும் முடிவு பெற்று மன்னராட்சி காலத்திற்கு பிறகு முழுவதும் கற்களால் கட்டப்பட்ட ஒரு திருக்கோவில் தான் வாலாந்தூர் அருள்மிகு அங்காள ஈஸ்வரி திருக்கோவில். கடந்த 2022ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 10ஆம் தேதி இந்த திருக்கோவிலுடைய கும்பாபிஷேக விழா என்பது பார்போற்றும் வண்ணம் கும்பாபிஷேக விழா கொண்டாடப்பட்டது. குறிப்பாக அந்த திருக்கோவிலுடைய கும்பாபிஷேக விழாவிற்கான நீர் தெளித்தல் பூச்சொரிதலுக்காக ஹெலிகாப்டர் மூலமாக அங்கே பூச்சொரியப்பட்டது. சுமார் 75,000க்கும் அதிகமான மக்கள் அந்த நிகழ்விலே கலந்து கொண்டார்கள். அப்படிப்பட்ட பெருமைக்கும் போற்றுதலுக்கும் உரிய திருக்கோவிலுடைய கோவில் உண்டியல் உடைக்கப்பட்டிருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் இந்த திருக்கோவில் எங்கே இருக்கிறது? மதுரை முதல் உசிலம்பட்டி செல்லும் பிரதான சாலையில் அமைந்துள்ளது. சுற்றிலும் சுற்றுப்புற சுவர்கள் மிக உயரமாக கட்டப்பட்டிருக்கின்றது. அங்கே சிசிடிவி கேமராக்கள் எல்லாம் பொருத்தப்பட்டிருக்கின்றது. அப்படி என்று சொன்னால் எப்படி இந்த திருட்டு நடந்தது? ஆகஸ்ட் மாதம் 12ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு, செவ்வாய்க்கிழமை நள்ளிரவு 12 மணி அளவில் அந்த திருக்கோவிலினுடைய வடக்கு பகுதியில், குறிப்பாக அந்த நுழைவாயிலுக்கு வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய இடைவெளியை பயன்படுத்தி அதில் ஏறி எத்தனை பேர்கள் சென்றார்கள் என்று தெரியாது. ஆனால் ஒரே ஒரு நபர் மட்டும் கோவில் வளாகத்திற்குள் சென்றிருக்கின்றார். அவர் கோவில் உள்ளாக சென்று அங்கே இருக்கக்கூடிய அந்த பூசாரி பயன்படுத்தக்கூடிய அந்த ஒரு அரிவாளை கையில் எடுக்கின்றார். அதற்கு முன்பாக அவருடைய முகத்திலே முழுவதுமாக கருப்பு துணியை கட்டி கொண்டிருக்கின்றார். அங்கே போய் அந்த பூசாரி வைத்திருக்கின்ற அந்த அரிவாளை எடுத்து கோவிலினுடைய மொத்தம் கோவிலில் 3 உண்டியல்கள் இருக்கின்றது. ஒன்று பழங்காலமாக காலங்காலமாக இருந்து வந்த அந்த உடுகரை பெட்டி என்று சொல்வார்கள், அந்த உண்டியல் இருக்கின்றது. சமீப காலமாக அன்னதான உண்டியல் என்று சொல்லி இந்த திருக்கோவிலுடைய நிர்வாகிகளால் வைக்கப்பட்ட 2 உண்டியல்கள், அது முற்றிலுமாக சில்வரால் செய்யப்பட்ட அந்த உண்டியல். அந்த உண்டியலை உடைத்து பணத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு சில்லறை காசுகளை விட்டுவிட்டு அங்கிருக்கின்ற அந்த பணத்தை மொத்தமாக எடுத்துக்கொண்டு போய் ஒரு இடத்துல வைத்துவிட்டு திரும்ப வந்து அந்த திருடன் என்ன செய்கிறார், அங்கே இருக்கக்கூடிய ஒரு பூசாரி வைத்திருந்த அந்த துணியை எடுத்து அங்கே கைரேகைகள் எங்கும் பட்டுவிடக்கூடாது என்பதற்காக அது முழுவதுமாக துடைத்து எடுக்கின்றார். துடைத்து எடுத்துவிட்டு இங்கே சிசிடிவி கேமரா இருக்கின்றது, எப்படியும் இவர்கள் நம்மை கண்டுபிடித்து விடுவார்கள் என்ற பயத்திலே அங்கே இருந்த ஒரு தண்ணீர் பிடிக்கக்கூடிய ஒரு ட்ரம்மை தூக்கி கொண்டு வருகின்றான். தூக்கி கொண்டு வந்து அதை போட்டுவிட்டு மேலே இருந்த ஒரு பெட்டியை கலட்டி எடுக்கின்றான். ஆனால் அவனுக்கு தெரியவில்லை அந்த பெட்டி வெறும் எலக்ட்ரிக்கல் பெட்டி என்று. சிசிடிவி கேமராவினுடைய ஃபுட்டேஜ்கள் சேவ் ஆகக்கூடிய ஒரு பகுதி வேறு இடத்திலே பாதுகாப்பாக இருந்திருக்கின்றது. அது மட்டுமல்லாது அவன் நடந்து வருகின்ற அந்த பாதையில் கூட கால் தடம் கூட பட்டுவிடக்கூடாது என்பதற்காக காலில் அங்கே துணியை போட்டுக்கொண்டு அப்படியே நடந்து கொண்டு போகிறான். இவ்வளவு சிறப்பாக திருடக்கூடிய ஒரு திருடன் என்பவன் மிகவும் சாதாரணமானவன் அல்ல, பல கைதேர்ந்த ஒரு திருடனாகத்தான் இருக்கின்றான். இது குறித்த தகவல் மறுநாள் காலை அந்த கோவிலினுடைய பூசாரி கதவை திறக்கின்றார். கோவிலினுடைய உண்டியல் உடைக்கப்பட்டிருக்கின்றது. ஒன்றல்ல இரண்டு உண்டியல்கள் உடைக்கப்பட்டிருக்கின்றது. உடனடியாக காவல்துறைக்கு புகார் தெரிவிக்கின்றார்கள். இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளும் வருகின்றார்கள். அவர்கள் வந்து பார்த்த பொழுது உண்டியல்கள் உடைக்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் சமயம் என்று கருதிய அந்த இந்து அறநிலைத்துறை அதிகாரிகள் பிஓவை வரவழைத்து காவல்துறை அதிகாரிகள் முன்னிலேயே அந்த இருந்த பணத்தை எல்லாம் மிச்ச பணத்தை எடுத்து ஒவ்வொன்றாக எண்ணி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாது இது உடைக்கப்படாமல் இருந்த பழைய உண்டியலில் இருந்த அந்த பணத்தையும் சேர்த்து அதையும் திறந்து எடுத்து அந்த கோவிலினுடைய எடுக்கப்பட்ட அந்த மொத்த பணத்தையும் அங்கிருந்த பொதுமக்கள் முன்னிலேயே எண்ணப்பட்டது. காவல்துறை அதிகாரிகள், அந்த கிராம நிர்வாக அதிகாரி என பலரும் அங்கே இருந்தார்கள். அவர்கள் முன்னிலேயே அந்த பணம் எண்ணப்பட்டது. சுமார் 3,08,088 ரூபாய் அங்கே பணம் இருந்தது. அந்த பணத்தை எடுத்துக்கொண்டு போய் நாகமலையில் உள்ள ஒரு கூட்டுறவு வங்கியில் அந்த பணம் பாதுகாப்பாக வைக்கப்படும், கோவிலினுடைய பெயரில் வைக்கப்படும் என்று சொல்லி எடுத்துக்கொண்டு போயிருக்கின்றார்கள். இதில் மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை பதிவு செய்ய வேண்டியது என்று சொன்னால், இங்கே பணம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கின்றது என்ற தகவல் பலருக்கும் தெரியவில்லை. அது ஏன் தான் என்று தெரியவில்லை. அதற்கு அடுத்ததாக சுமார் 10 கோடி ரூபாய் செலவு செய்து அந்த கோவிலை கட்டி அதனை சிறப்பாக கும்பாபிஷேகம் செய்த அந்த 4 தேவர் வகைராவை சேர்ந்த பெருமக்கள் யாருக்கு என்ன நடந்தால் என்ன என்றெல்லாம் கண்டுகொள்ளாமல் இருக்கக்கூடிய ஒரு அவலமான ஒரு சூழ்நிலை இருப்பதாக நான் உணர்கின்றேன். ஏனென்றால் அதில் உங்களில் நானும் ஒருவனாக இருக்கின்றேன். நேற்று காலை முதல் இரவு வரை நான் அங்கு நடந்த அத்தனை நிகழ்வுகளை நேரடியாக படம் பிடித்து பதிவும் செய்து வைத்திருக்கின்றேன். நான் உங்களுக்கு சொல்லிக் கொள்வது ஒன்றே ஒன்றுதான். கோவிலை கட்டுவதோ கும்பாபிஷேகம் செய்வதோ பெரிய விஷயம் அல்ல. உங்களுக்குள் ஆளுக்கால் ஒற்றுமை இல்லாமல் இருப்பதால் இன்றைக்கு கோவிலுக்குள் யாரெல்லாம் வருகிறார்கள் போகிறார்கள் என்பது கூட தெரியவில்லை. சம்பந்தம் இல்லாதவர்கள் எல்லாம் உள்ளே வந்து அங்கே பல விஷயங்களை செய்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதற்கு இது ஒரு அடையாளம். எனவே தயவு செய்து உங்கள் அனைவரையும் நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் அனைவரும் 4 தேவர்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அந்த 4 தேவர்களும் ஒற்றுமையாக இருந்து சில முக்கியமான முடிவுகளை எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கின்றீர்கள். இல்லாத பட்சத்தில் இளைஞர்கள் முன்னின்று இன்னும் பல வேலைகளை செய்ய வேண்டிய ஒரு அவசியத்தில் இருக்கின்றோம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். எனவே மீண்டும் இந்த நிலை தொடரக்கூடாது. இன்றைக்கு இந்த 8 நாட்டு கோவில்களுக்கும் ஒரு அடையாளமாக, ஒரு முன்னுதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு திருக்கோவில் தான் இந்த வாலாந்தூர் அங்காளேஸ்வரி திருக்கோவில். அப்படிப்பட்ட திருக்கோவிலுடைய புனிதம் எந்த எல்லளவிற்கும் குறைய விடாமல் பார்க்க வேண்டியது உங்கள் ஒவ்வொருவருடைய கடமை. பணத்தை எத்தனை கோடிகளாக வேண்டுமானால் வாரி வாரி இறைத்துக் கொண்டிருக்கின்றீர்கள். கடந்த மாசி மாதத்தில் தான் அங்கே சுமார் 7-8 லட்சம் ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு போனார்கள். இன்றைக்கு அதற்கு பின்பாக நேற்று திருடன் எவ்வளவு எடுத்துக்கொண்டு போனான் என்பது தெரியாது. ஆனால் அதிகாரிகளை எடுத்துக்கொண்டு போன பணம் மட்டும் சுமார் 3 லட்சத்துக்கு அதிகமான பணம். அப்படி என்றால் எத்தனை கோடிகள் வேண்டுமானால் நீங்கள் கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றீர்கள். ஆனால் நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் என்பது, அங்கே உண்டியலில் போடக்கூடிய பணம் என்பது முறையாக நம்முடைய கோவிலுக்கு தான் செலவு செய்யப்படுகின்றதா, அதனுடைய வரவு செலவு கணக்குகள் சரியாக இருக்கின்றதா என்பதையெல்லாம் நீங்கள் யாருமே கணக்கில் கொள்வதில்லை. தயவு செய்து மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொள்கின்றேன், இந்த வாலாந்தூர் திருக்கோவிலை கும்பிடக்கூடிய 4 தேவர் பெருமக்களும் முதலில் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். அதற்கு பின்பாக இளைஞர்கள் தயவு செய்து நீங்கள் திருப்பணிகள் செய்வதற்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். இதுதான் சரியான தருணம். இதையும் விட்டுவிடாதீர்கள். எனவே நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்கின்ற பட்சத்திலே நான் உங்களுக்கு முன்னால் இருந்து கூட வழிகாட்டுவதற்கும் மற்ற விஷயங்களை செய்வதற்கும் நான் தயாராக இருக்கின்றேன். மீண்டும் இன்னொரு தருணத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது தமிழரசன். நன்றி, வணக்கம்.
நாட்டுக்கு முதல் நாடு எங்க நாடு வாலாந்தூரு, வாலாந்தூரு. அங்காளம்ம குடியிருக்கும் இந்த வீடு வாலாந்தூரு, வாலாந்தூரு.